தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான விவரங்களை வெளியிட கூடுதல் அவகாசம் கோரியுள்ள S B I வங்கிக்கு அமைச்சர் ptr Palanivel Thiagarajan கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிகள் நன்கொடை பெறும் முறையை கடந்த மாதம் ரத்து செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. அத்துடன் கடந்த ஆறு ஆண்டுகளில் தேர்தல் பத்திரங்கள் மூலம் கட்சிகள் பெற்ற நிதி விவரங்களை மார்ச் ஆறாம் தேதிக்குள் தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல் பத்திரங்களை விநியோகித்த S B I வங்கிக்கு உத்தரவிட்டது. இந்நிலையில் தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான விவரங்களை வெளியிட ஜூன் முப்பதாம் தேதி வரை கால அவகாசம் வேண்டும் என S B I வங்கி உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்தது. ஏற்கனவே நீதிமன்றம் அறிவித்த மூன்று வார காலக்கெடுவில் பணிகளை முழுமையாக முடிக்க முடியாது என குறிப்பிட்டு இந்த கால அவகாசத்தை S B I வங்கி கோரியுள்ளது. இந்நிலையில் எஸ்பிஐயின் செயலை விமர்சித்துள்ள அமைச்சர் ptr Palanivel Thiagarajan, ஏழ்மையான நாடுகளில் உள்ள சிறிய வங்கி கூட இது போல செயல்பட்டால் வங்கியின் உரிமத்தையே ரத்து செய்து விடுவார்கள் என தெரிவித்துள்ளார். ஒன்றரை கோடி ரூபாய் செலவு செய்து தொழில்நுட்பத்தை மேம்படுத்திய பின்னரும் மூன்று வார கால அவகாசத்தில் S B I வங்கியால் தகவல்களை வழங்க முடியாதா எனவும் ptr கேள்வி எழுப்பியுள்ளார். S B I ஏற்கனவே கூறியுள்ள பதிவுகளை வழங்கினால் பத்து நாட்களுக்குள் இதை செய்து முடிக்க முடியும் என்பது எனது யூகம் எனவும் ptr தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார்.